வணக்கம். நம் உடம்புக்கு எந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்மை விட நம் உடம்பின் செல்களுக்கு நன்றாகவே தெரியும். கண்களில் தூசி விழுந்தவுடன் கைகளை கொண்டு கண்களை தேய்க்கச் சொல்லும் நம் அறிவு. ஆனால் அந்த தூசியை உடனே வெளியேற்றும் நடவடிக்கையில் இறங்கிவிடும் நம் உடம்பில் உள்ள குறிப்பிட்ட செல்கள். எப்படி என்றால் கண்ணீர் மூலமாக அந்த தூசிகளை உடனே வெளியேற்றிவிடும். நம் அறிவையும் மீறி பல வேலைகளை செய்கின்ற நம்முடைய செல்களின் அறிவுத்திறன், செயல்திறன் எப்போது மழுங்கி போகின்றோமோ அப்போதுதான் நோய்கள் அதிரடியாக நம் உடம்பை தாக்க துவங்குகின்றன. நம் மனதில் தோன்றும் எதிர்மறையான எண்ணங்கள் நம் உடம்பின் செல்களை நேரடியாக பாதிக்கும். இது நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போது செல்களின் செயல்திறன் குறைய துவங்கும். இப்படி நூத்தி அறுபத்தி எட்டு விதமான எதிர்மறை மனநிலை எண்ணங்கள், நெகட்டிவ் மென்டாலிட்டி ஒன்றே அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட நம்மை தாக்க ஆரம்பித்தாலோ செல்கள் பாதிப்படைந்த நிலையில் நோய்கள் நம்மை வந்து தாக்குகிறது. மனதை சமநிலையில் வைத்திருக்க நம் பாரம்பரியத்தில் சில பயிற்சிகள் உள்ளன. இந்த நோய்கள் குணமாகட்டும் என்று செல்களுக்கு கட்டளையிட்டாலே அந்த நோயிலிருந்து பரிபூர்ணமாக நாம் குணமடைய முடியும். நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு செல்களுக்கு இம்யூன் சிஸ்டம் அவ்வப்போது நேர்மறையான கட்டளைகளை, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். இப்படி செய்யும் போது அந்த நோயிலிருந்து நாம் முழுமையாக வெளியேற முடியும். அந்த கட்டளைக்கான பயிற்சி நம்மை நாமே அமைதிப்படுத்தும் வழிகளை பின்பற்றுவதே. யோகாசனம், தியானம், தெய்வ வழிபாடு அவரவர் மதத்திற்கானவை. பக்தி பாடல்கள் கேட்பது, மெல்லிய இசை கேட்பது, இல்லார்க்கு தானம் செய்வது, வறியோர்களுக்கு உதவுவது, இவைகள் யாவும் நம் மனதை சந்தோஷப்படுத்தும். ஒவ்வொரு நொடியும் நம் உடலில் உள்ள கோடான கோடி செல்களை உற்சாகப்படுத்தி நம்மை ஆரோக்கியமாக வாழ வழி செய்கிறது. நம் நலம் நம் கையில்.